ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் என்னென்னு பார்க்கலாம். நைட்டு வந்து ஒரு கப்பு கடலப்பருப்பு, அரை கப்பு உளுந்து, ஒரு கப்பு பச்சரிசி. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நேற்று வந்துட்டு இதை மத்தியானமாக ஊற வச்சேன். இதில் ஒரு பிடி மூக்கு கடலை போட்டு ஊற வச்சு அரைச்சி நைட்டு உப்பு போட்டு இதோட சோம்பு காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி உப்பு போட்டு புளிக்க வச்சுட்டேன். காலையில் எடுத்து தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றியாச்சு. நல்லா நல்லெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி ஊற்றினேன். காலையில் டிஃபன் இது தான். தேங்காய் சட்னி. இதுக்கு தேங்காவும் காஞ்ச மிளகாவும் சோம்பும் போட்டு அரைச்சி இதை உப்பு போட்டு கரைச்சி வச்சு புளிக்க வச்சு காலையில் ஊற்றுறோம்னா அமேசிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு தோசையை கொண்டு சாமிக்கு வச்சுட்டு வந்துட்டேன். விளக்கு ஏற்றியாச்சு ஆல்ரெடி. ஸோ சாமிக்கு கொண்டு வச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன, ஜூஸ் தான், ஆரஞ்சு ஜூஸ். ஆல்ரெடி ஜூஸ் வந்துட்டு ஆரஞ்சு எல்லாம் புழிஞ்சு தண்ணிலாம் மிக்ஸ் பண்ணாமல் சுகர்லாம் போடாமல் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். மார்னிங் எடுத்து சுகர் போட்டு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி எனக்கு காலையில் எனக்கும் தம்பிக்கும் எடுத்துகிட்டு பாப்பாவுக்கு ஒரு சின்ன காஃபி மக்கில் போட்டு வச்சுருக்கேன், ஊற்றி வச்சுருக்கேன். அண்ட் ஆல்சோ ஸ்கூலுக்கும் ஜூஸ் வந்து இதே ஆரஞ்சு ஜூஸ் தான் கொடுத்து அனுப்பினேன். அவங்களுக்கும் ஜூஸ் பாட்டிலில் ஃபில் பண்ணியாச்சு. ஆல்ரெடி வாட்டர் பாட்டிலில் ஹாட் வாட்டர் பிடிச்சி வச்சுட்டேன். ஆரஞ்சு ஜூஸ் தான். ஆரஞ்சு ஜூஸும் ஜூஸ் பாட்டிலில் ஃபில் பண்ணியாச்சு. பாப்பா வந்து கவரை எங்கேயோ போட்டு வந்துட்டாளா இல்லை வீட்டில் எங்கேயாவது கிடக்கான்னு தெரியல. My bottle cover தான். ஸோ ஜூஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. லஞ்சுக்கு வந்துட்டு பச்சை மொச்சை போட்டு சாதம் வடித்து பச்சை மொச்சை குழம்பு மொச்சைக்கொட்டை போட்டு புளிக்குழம்பு வச்சுருந்தேன். பச்சை மொச்சைக்காய் போட்டு அதுக்கு வந்துட்டு முட்டை கிரேவி பண்ணியிருந்தேன். ஸோ இதான் பச்சை மொச்சை குழம்பு, அதாவது புளிக்குழம்பு தான் இது. ஸோ ரைஸ் இன்றைக்கி புளிக்குழம்பு தான். தம்பிக்கு பிடிக்கும் இது. இப்போ குழம்புலையே மொச்சக்காய் போட்டு வச்சா காலையிலே கொடுத்தா நல்லா சாப்பிடுவான். சூடாக கிளறிட்டேன். கிளறி லன்ச் பாக்ஸுக்கு எடுத்து வச்சாச்சு. தம்பி லன்ச் பாக்ஸுக்கு பச்சை மொச்சை புளிக்குழம்பும் எக்கு கிரேவியும் தான் இன்றைக்கி லஞ்சுக்கு பசங்களுக்கு. சேம் அஸ் பாப்பாவுக்கும் அதே தான். இதான் முட்டை கிரேவி தான் செஞ்சேன். கிரேவி செஞ்சுட்டு மேலே முட்டையை உடச்சி அப்படியே கொஞ்சம் பாயில் ஆன உடனே டக்குன்னு எடுத்து வச்சுட்டேன். ஸோ தம்பி lunch box ready. At the same அதே தான் பாப்பாவுக்கும் அதே பச்சை மொச்சை புளிக்குழம்பும் முட்டையும் தான், கிரேவி தான். ஸோ அவ்வளோதான். பாப்பாவுக்கு முட்டை எடுத்துகிட்டு போகக்கூடாது, இருந்தாலும் தம்பிக்கு என்ன செய்கிறனோ அதை தான் பாப்பாவுக்கும் வைப்பேன். அவள் சாப்பிட்டுட்டு வந்துடுவா. ஒன்றும் சொல்கிறதில்ல போல் அவங்க மிஸ்ஸு. ஸோ என்னன்னு தெரியாமல் சாப்பிட்டு வராளா என்னன்னு தெரியல. ஸ்நாக்ஸுக்கு ஒரு உளுந்து வடை, ஒரு கடல வடை, கொஞ்சம் ஸ்வீட் கார்னு. ஸோ இதுதான் ஸ்நாக்ஸுக்கு. பாப்பாவுக்கும் அதே தான் சேம். பாப்பாவுக்கு ஆல்ரெடி சின்ன டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணிட்டேன் கொஞ்சமாக. தம்பிக்கு வந்துட்டு டபுள் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த டிஃபன் பாக்ஸில் கேரி பண்ணியாச்சு. ஸ்வீட் கார்னும் வடை, உளுந்து வடை, கடல வடை. ஸோ இது ஸ்நாக்ஸுக்கு ஜூஸும் இந்த வடை ஸ்வீட் கார்னு ஸ்நாக்ஸுக்கு, பச்சை மொச்சை குழம்பு புளிக்குழம்பும் முட்டை கிரேவியும் ஸ்நாக்ஸுக்கு. வாங்க இப்போ வந்துட்டு டிஃபனுக்கு என்னென்னு பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டு வந்துட்டு நேற்று அரைச்சி வச்சேன் இல்லையா மல்டி கிரெயின் தோசை மாவு. ஸோ அந்த அடை தோசை மாவு தான் ஊற்றினேன். கடலப்பருப்பு, மூக்குக்கடல, உளுந்து, பச்சரிசி இதெல்லாம் அரைச்சி இதோட சோம்பு காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி எடுத்து வச்சேன். புளிச்சிடுச்சு. காலையில் எடுத்த உடனே அதை தான் ஊற்றினேன். அந்த தோசை தான் இது. அந்த தோசைக்கு தேங்காய் சட்னி தான் வச்சேன். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. காஞ்ச மிளகாவும் சோம்பும் போட்டு அந்த மாவோடு அரைக்கும் போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. தேங்காய் சட்னி தான் தொட்டுக்க வச்சுருந்தேன். ஸோ மூணு பேருமே இதுதான் டிஃபனுக்கு. ஜூஸும் மல்டி கிரெயின் தோசையும் தான். ஸோ அவ்வளோதான் காய்ஸ். நீங்கள் எல்லாருமே இதெல்லாம் பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இந்த பசங்கள்லாம் காலையில் என்ன பண்ணுறாங்க? நானும் ஒரு டம்ளர் காலையில் ஜூஸ் குடிச்சிட்டு வெறும் வயிற்றுல தான் ஜூஸ் குடிக்கிறேன் இப்போல்லாம். சாட்டர்டே சண்டே குடிக்கிறதில்ல. ஏன்னா எந்திரிக்க சாட்டர்டே உண்டு, சாரி சண்டே மட்டும் எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆகுறதுனால ஜூஸ் அவாய்ட் பண்ணியாச்சு. நான் ஜூஸ் குடிச்சிட்டேன். நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களெல்லாம் எப்படி கிளப்புறீங்க? ஸோ எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். மல்டி கிரெயின் தோசையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். தொடர்ந்து கண்டினியூஸாக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆலில் போட்டுக்கோங்க. பாய்.